ஏய், என்ன இடிச்சுட்டு வாம்பட்டுக்கு போற? இரு, நான் இப்ப யாருன்னு காட்டுறேன்.
நீ மட்டும் தான் காட்டுவியா? இப்ப நான் யாருன்னு பாரு. அக்கா, இங்க ஒருத்தி அடிக்க வேண்டியது இருக்கு, டக்குன்னு அஞ்சாவது வீதிக்கு வா.
ஏய், அங்க இல்ல, இந்த அவினாசி ரோடு இருக்குல்ல.
ஏ, அவினாசி ரோட்டுக்குள்ள ஏன் வர சொல்ற? இங்க குடு. ஏங்க, அந்த முக்குல ஒரு பேக்கரி இருக்குல்ல, அங்க இருந்து லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும். அங்க இருந்து லெஃப்ட் கட் பண்ணீங்கன்னா அஞ்சாவது வீதிக்கு வந்துருவீங்க.
ஹலோ, சொல்லுங்க. ஏய், அடிக்கிறதுக்கு ஆயுதம் வேணுமான்னு கேக்குறாங்க.
ஆயுதம்லாம் வேணாம், இங்க நிறைய கட்டக்கம்பு இருக்கு, அவங்க சீக்கிரமா வர சொல்லு.
சரி, சீக்கிரமா வந்துருங்க.
சரி, சீக்கிரமா வந்துருங்க. சரி, அவங்க வர்றதுக்கு லேட் ஆகும் போல இருக்கு, நம்ம அங்க கொஞ்ச நேரம் உட்காருவோமா? ஆமா, நீ எந்த ஸ்கூல் படிக்கிற?
நான் அந்த பேக்கரி பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல தான் படிக்கிறேன்.
நானும் அதே ஸ்கூல்ல தான் படிக்கிறேன். ஆனா நான் ஒரு வாட்டி கூட உன்னை பார்த்ததே இல்லையே.
ஆனா நான் உன்னை நிறைய வாட்டி பார்த்திருக்கேன். உன் பேர் சிருஷ்டி தானே?
சரி வா, அப்படியே நம்ம ஸ்கூல் வழியா போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம். அப்படியே அவங்களும் வந்துருவாங்க.